ஓ my காட், கடல் பாம்புகள் எப்படியா சுவாசிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கடல்ல பாம்புகள் வந்து கடலின் மர்மமான வசீகரிக்கும் உயிரினங்கள்னே சொல்லலாம். இவை அழகு மட்டுமல்ல, வாழ்க்கை முறையிலையும் தனித்துவமானவை. மற்ற பாம்புகளை போல் இல்லாமல் இவை வந்து நீருக்குள்ளேயே குட்டிகளை வந்து பெற்றெடுக்கிறது. அதாவது எவ்வளவு நேரம் கடல்ல வாழ்ந்தாலும் இவை எப்படி மூச்சு விடுகிறது, மீன்களை போல செவல்கள் இருக்கா, இல்லை காற்றை வந்து உள்ளிழுக்கின்றதா அப்படின்னு சொல்லி வாங்க இந்த மூச்சு மந்திரத்தை வந்து நாம பார்க்கலாம். கடல் பாம்புகளுக்கு வந்து ஆக்சிஜன் அவசியம். ஆனால் இவை மீன்கள் இல்லை, செவில்கள் இல்லாமல் ஒரு நீளமான ஒரு சுருங்கி விரியக்கூடிய ஒரு நுரையீரல் மூலமாக காற்றை சுவாசிக்கிறதாம். இந்த நுரையீரல் உடலின் வந்து மூன்றில் வந்து இரு பங்கு வந்து நீளமாக இருக்கிறதாம். ஆக்சிஜனை வந்து திறமையாக வந்து சேமிக்கிறதாம். சுவாசிக்காத போது பார்த்தீங்கன்னா கிளாட்டிஸ் நுரையீரல் நுழைவாயில வந்து மூடிக்கொள்கிறதாம். அதனால் நீர் உள்ளே போகாம தடுக்கப்படுது. அறுபதற்கும் மேற்பட்ட கடல் பாம்பு இனங்கள் வந்து இருக்கிறது. இவை பொதுவாக முப்பது நிமிடங்கள் வரை மூச்சை அடக்கி நீருக்கடியில வந்து வேட்டையாட முடியுமா. அதாவது ஹைட்ரோபிஸ் இனம் போன்ற சில சிறப்பு பாம்புகள் எட்டு மணி நேரம் வரை மூழ்கி இருக்குமாம். இதற்கு இவங்களோட உயிரியல் தகவமைப்புகள் முக்கிய காரணம்னு சொல்லப்படுகிறது. உண்மையான கடல் பாம்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெலாமிஸ் பிளாட்ரஸ் மற்றது வந்து ஹைட்ரோபிஸ் அதாவது கர்டிசி மாதிரி வந்து தோலின் வழியாக முப்பத்தி மூன்று வீதம் ஆக்சிஜனை வந்து உறிஞ்சி தொண்ணூறு வீதம் பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடை வந்து வெளியேற்றுறதா. இது நீண்ட நேரம் நீருக்கடியில் இருக்க உதவுகிறதா. இந்த தகவமைப்பு இவங்களை வந்து கடலில வந்து உண்மையான மந்திரவாதிகளாக வந்து மாற்றுது. கடல் பாம்புகளுக்கு மூக்கை வந்து மூடுற ஒரு சிகப்பு ஒரு மடல் வாழ்வுகள் வந்து இருக்கிறதா. மூழ்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னா இவை மூடிக்கொள்ளுமா. இந்த சிறப்பு மாடல் வாழ்வுகள் வந்து ஆழமான வேட்டையில நீர் மூக்குக்குள்ளேயே வந்து போகாமல் பாதுகாக்கிறதாம். ஐபிஸ்டியா மெலோனோசெபாலா இந்த வாழ்வுகளை வந்து திறமையா வந்து பயன்படுத்தி கடல்ல வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக நீந்துதாம். அது மட்டும் இல்லாமல் கடல் பாம்புகள் வந்து பதினாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வந்து தரை பாம்புகளிடமிருந்த பரிமாண மிச்சவை கடல் பாலூட்டிகளை விட இளையவை. இவை வந்து எண்ணூறு அடி ஆழம் வரை மூழ்க முடியுமாம். ஆனால் பொதுவாக ஆழமற்ற கடற்கரையோர பகுதிகளை வந்து விரும்புகிறாங்களாம். ஏன்னா மீன்களும் வந்து ஈல்களும் அங்கு வந்து எளிதாக கிடைக்குமாம். ஐபிஸ்டியா மெலோனோசெபாலா இதற்கு ஒரு சிறந்த உதாரணமா. கடல் பாம்புகள் பார்த்தீங்கன்னா முற்றிலும் கடல் வாழ் உயிரினங்களாக இருந்தாலும் அதாவது குரோசோபிலியா அர்னாட்டா மாதிரி சில இனங்கள் எப்போதாவது கரையில் வந்து ஓய்வெடுக்குதாம். இவை நச்சுத்தன்மை கொண்டவை, மனிதர்களுக்கு ஆபத்தானவையா. ஆனால் வந்து பொதுவாக அமைதியானவை. இவங்களோட நுரையீரல் ஆக்சிஜனை வந்து திறமையாக வந்து சேமிக்க உதவுது. மேலும் இவங்களுக்கு வந்து உப்பு சுரப்பிகள் நாக்கு கீழே இருக்குது. இது உப்பு நீரை வந்து சமாளிக்க உதவுது. கடல் பாம்புகள் தோலின் வழியாக மூக்கு வாவுள்கள் மூலமாக நீளமான நுரையீரல் மூலமாக தான் பலவிதமான மூச்சு விடுறாங்க.
செவில்கள் இல்லாமலே இவை வந்து கடல்ல வந்து மந்திரவாதிகளாக வந்து வாழுதாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.